படத்தில் வந்து பல காட்சிகள் வரும். சில காட்சிகளை பார்க்கும்போது நம்ம எரியாமல் ஒரு அருவருப்பு வரும், ஒரு எரிச்சல் வரும், ஒரு கோபம் வரும். சில நேரங்களில் கண்ணை மூடிக்கிட்டா தேவலாங்கிற அளவுக்கு அந்த காட்சிகள்லாம் இருக்கும். பல பேருக்கு பல விதமாக இருக்கும். சில பேருக்கு பாம்பு பார்த்தா பிடிக்காது, பூரான் பல்லி பூச்சி ஏதாவது வந்ததுன்னா டக்குன்னு கண்ணை மூடிப்பாங்க. சில பேர் பேய் வந்ததுன்னா அப்படியே கண்ணை மூடிப்பாங்க. சில பேர் தியேட்டரை விட்டு எந்திரிச்சு போனதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு நீண்ட காலமாக ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது ரொம்ப கூசும். இந்த மக்களை இப்படி தான் இவங்க காலகாலமாக வச்சுருப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எரிச்சல் வரும். என்ன அப்படின்னா, படத்தில் வந்து பெரிய ஜமீன்தாராக இருப்பார் ஹீரோ, பணக்கார வீட்டு பிள்ளையாக இருப்பார். அவர் திடீர்னு அப்படியே போர்ட்டிகோவில் நின்றுக்கிட்டு ஜனங்களுக்கு வந்து இந்த வேட்டி சேலையை கொடுத்துட்டே இருப்பார். வரிசையில் நின்று வாங்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா அவர் அவ்வளோ பெரிய வள்ளலாம். ஏண்டா ஒரு காட்சியில் கூட நீங்கள் பாட புத்தகம் கொடுக்குற மாதிரி எடுத்திருக்கீங்களா? ஒரு நோட்டு புத்தகம் கொடுக்குற மாதிரியோ, ஒரு பேனா கொடுக்குற மாதிரியோ, அல்லது இங்கே வாம்மா உன்னுடைய கல்வி கட்டணத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரியோ காலகாலமாக நான் பார்க்குறேன் இந்த காட்சிகள் அப்படி வந்ததே கிடையாது. என்ன காரணம்னா, இந்த மக்களை அடிமையாகவே வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை திரைப்படத்துலேயும் இவங்க தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க. அப்போ பல படங்கள் இங்கே அபத்தமெல்லாம் இருந்திருக்கு. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில் போட்டு வச்சு போனலாம் பாட்டு எழுதியிருக்காங்க. அவர் போவார், அவர் காலடியை இவங்க மிரிச்சிடப்படாதான், அப்படியே விட்டுட்டு இந்த சைடு பத்து பேர் போவான், இந்த சைடு பத்து பேர் போவான், அப்படியே மிலிட்ரி மாரி போவாங்க. எங்கடா போகிறீங்கன்னா ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு போவாங்க. ஸோ இப்படி இருக்குது படங்கள், பல படங்கள் இப்படி இருக்குது. இந்த சமூகத்தை ஒரே இடத்துல வச்சுருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப அரசியல்வாதிகளும் சரி நடிகர்களும் சரி ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் அங்கிருந்து வந்த ஒரு நடிகர் தான் விஜய். அவர் ஒரு அரசியல் கட்சி இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாரு. மாணவ மாணவிகளுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற மாணவ மாணவிகளையும் அழைத்து அவர்களுக்கு வந்து இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கறது, அவர்களை ஊக்கப்படுத்துவது அப்படிங்கிறத கடந்த ரெண்டு வருடமாக அவர் பண்ணிகிட்டு இருக்கிறார். இதற்கு பின்னால் பெரிய அரசியல் கணக்கு இருக்குது, ஆச்சா போச்சான்னு பல பேர் சொன்னால் கூட பழம் பழுத்துருச்சுல்ல, அதுதானே நமக்கு வேணும். அந்த பழம் குறித்து பல விமர்சனங்கள்லாம் பண்ணுவாங்க. என்ன இருந்தாலும் அந்த பழம் நீ சாப்பிட்றதுக்கு வந்துருச்சுல்ல உன் கைக்கு, அப்போ பலன் யாருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் இன்றைக்கி அவர் வந்து இந்த உதவித்தொகை வழங்க போகிறார். தமிழ்நாடு முழுக்க மாணவர்களை சென்னைக்கு திரட்டியிருக்காங்க. காலையிலேருந்தே அந்த நிகழ்வை பல ஊடகங்கள் வந்து ஒளிபரப்பிட்டு இருக்கு, நேரடி ஒளிபரப்பு. அந்த மாணவ மாணவிகள் முகத்தில் அவ்வளவு உற்சாகம். விஜயை வந்து பக்கத்தில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற உற்சாகம்தான். ஒரு சினிமாக்காரனை பார்ப்பதை ஏன் ஊக்கப்படுத்துறீங்க அப்படின்லாம் பல பேர் நம்ம மேல் கோவப்படக்கூடும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தன்னை ஊக்கப்படுத்துகிற ஒருவன் யாராக இருந்தாலும் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் முகம் மலரும். அதுதான் இதில் இருக்கிற அடிப்படை தத்துவம். அது விஜயாக இருக்கும் பொழுது நூறு மடங்காக ஆயிரம் மடங்காக மாறுது. இதில் ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் வந்து சில நேரங்களில் இங்கே பத்திரிகைகள் வந்து ஒரு பெரிய பங்கை வகிக்கும். இப்போ தினகரன் மாதிரி பத்திரிகைகள், தினமலர் மாதிரி பத்திரிகைகள்லாம் ஒவ்வொரு முறை இந்த மாணவர்கள் க கல்வி ஆண்டில் அவர்களை எந்த கல்லூரியில் சேர்க்கறது, என்ன படிக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் பெற்றோர்கள் மத்தியில் நிலவும் பொழுது ஒரு கல்வி கருத்தரங்கம் நடத்துவாங்க. அது வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பெரிய மண்டபத்தை பிடிச்சி அங்கே நடத்துவாங்க. அங்கே பெற்றோர்கள் கூடி மாணவர்களோடு வந்து அதெல்லாம் பார்த்து எந்த கோர்ஸில் சேர்க்கறதுங்கிறத ஒரு மிகச்சரியாக கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த பணியை ஊடகங்கள் செஞ்சிட்ருக்கு. ஒரு அரசியல் கட்சியும் இதை செஞ்சதே கிடையாது. இன்றைக்கி இப்போ திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், இன்னும் பல கட்சிகள், துண்டு துக்கடா எல்லா கட்சிகளையும் சேர்த்துக்குங்க. ஒரு அரசியல் கட்சி கூட மாணவர்களுடைய எதிர்காலத்தை நினச்சி இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணுறோம் ஐயா அப்படின்னு பண்ணதே கிடையாது. சரி, இதை விட்டுருங்க. ஏன்னா நினச்சா பண்ணலாம். இவங்களுக்கு இருக்கிற பணபலத்துக்கு நினச்சா மாவட்டந்தோறும் இது மாதிரி ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தை பிடிச்சி அங்காங்கே இருக்கிற மாணவ மாணவிகளை வர வச்சு, பெற்றோர்களை வர வச்சு, நீங்கள் வாங்க, நீங்கள் எந்த வழியில் போனால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோன்னு மிகப்பெரிய கல்வியாளர்களை கொண்டு வந்து வச்சு அதை செய்யலாம். ஆனால் எந்த அரசியல் கட்சியுமே இந்த விஷயத்தை செஞ்சது கிடையாது. ரைட்டு விட்டுரு. இந்த மாதிரி மாணவர்களை கூப்பிட்டு, இப்போ அந்த ஸ்கூலில் முதலிடத்தில் வந்த மாணவர் நீங்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறோம்னு எந்த அரசியல் கட்சியாவது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கா? பண்ணதே கிடையாது. எல்லாருக்குமே ஓட்டு தான் அல்டிமேட்டு பிரதானம். ஓட்டு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை வரிசையில் வர வச்சு பிரியாணி போடுவாங்க, இல்லைன்னா வேட்டி சேலை கொடுப்பாங்க. பல ஊர்களில் இந்த வேட்டி சேலை வாங்க போன மூதாட்டிகள் கூட்டத்தில் நெறிப்பட்டு செத்துருக்காங்கங்க. அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அதிகபட்சம் போனீங்கன்னா அந்த புடவை வந்து இரநூறுவா இருக்கும். தண்ணியில் போட்டிங்கன்னா அது நூறுரூவாயாக மாறிடும், பாதி புடவை ஆயிரும். அப்படிப்பட்ட தரமற்ற புடவைகளையும் வேட்டிகளையும் தான் இந்த கட்சிக்காரர்கள் வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வாங்குவதற்கு மல்லுக்கு நின்று அடித்து பிடிச்சி வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற நிலைமையில தான் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பமும் இருக்குது. அப்படி தான் இவங்களை வச்சுருக்காங்க தொடர்ந்து. இந்த நேரத்தில் இந்த இலவசங்கள், அதாவது இந்த வேட்டி சேலை புண்ணாக்கு பருத்தி கொட்டை இதெல்லாம் தூக்கி ஓரமாக வைங்க. அந்தந்த ஊர்களில் இருக்கிற மாணவ மாணவிகள் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வாங்க, நான் பணம் தரேன், படிங்க, இந்த ஸ்கூலில் படிங்க, இந்த ஸ்கூலில் படிங்க, இந்த கல்லூரியில் படிங்க. ஏதாவது ஒரு கட்சி முன் வந்திருக்கா? லோக்கலில் இருக்கிற கிளைக்கழகங்கள் முன் வந்திருக்கா? ஒரு அரசு வந்து நிச்சயமாக செய்யும். ஏன்னா அரசு வந்து மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும், இன்னும் மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி திமுக ஏதோ அறிவிச்சிருக்கிறாங்க, மாணவர்களுக்கு பட்டதாரிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம், பெண்கள் படித்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது அரசின் பங்காக இருக்கே தவிர ஒரு தனிப்பட்ட கட்சியின் பங்காக இருக்கான்னா இல்லை.
இதையெல்லாம் விட்டுட்டு இவர்களை யாரையும் விமர்சனம் பண்ணுற இடத்துக்கு விஜய் வரல. நான் பண்ணுறேன்யா அப்படின்ட்டு வர்றாருல. இது ஏன் நீங்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணலன்னா கேட்கக்கூடாது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தோணலை அவருக்கு, இன்றைக்கி தோணிருக்கு பண்ணுறாரு. அல்லது இருக்கட்டும் ஐயா, ஓட்டுக்காக தான் பண்ணுறாரு, இருக்கட்டும் வச்சுப்போமே, என்ன தப்புங்கிறேன்னா பலன் கிடைக்குதில்ல. ஒரு மாணவனுக்கோ மாணவிக்கோ பலன் கிடைக்குதில்ல. இன்றைக்கி டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளை ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் மூன்று மாணவ மாணவிகளை இங்கே சென்னைக்கு பெற்றோர்களோட வர வச்சிருக்கிறாரு. அதில் டென்த்து படிக்கிற பையனோ பொண்ணோ வராங்கன்னு வைங்களேன். இதில் வந்து விஜய்கிட்ட அவங்க வந்து பரிசு வாங்குறாங்கன்னா ப்ளஸ் டூலையும் அந்த பரிசு வாங்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தானே அவன் திரும்பி போவான். அப்போ அவன் சார்ந்த நண்பர்களுக்கு அந்த அந்த ஏக்கமும் ஊக்கமும் வரும்ல, அடுத்த முறை விஜயை பார்த்து நாமும் வாங்கணும் அப்படிங்கிறது. இந்த உணர்வை கிரியேட் பண்ணுற ஒரு மனுஷனை ஏன் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க? விஜயை விமர்சனம் பண்ணுவதற்கு ஆயிரம் விஷயங்கள் இங்கே இருக்குது. நானே வண்டி வண்டியாக கழுவி ஊற்றிருக்கிறேன், பல விமர்சனங்கள் நானே பண்ணியிருக்கேன். ஆனால் கல்வி உதவி ஊக்கம் அப்படின்னு வர்ற இடத்துல யாரும் விஜயை விமர்சனமே பண்ணாதீங்க. நீ காலையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், இந்த நிகழ்ச்சி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இது சரியில்லை, இங்கே இது நொட்டை, அங்கே அது நொல்லை அப்படின்ட்டு. ஒரு ஆள் ஊர்லேருந்து ஒரு பத்து பேரை இங்கே வர வச்சு தங்க வச்சு திரும்ப கூட்டு போகிறதே பெரிய டாஸ்க்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இவங்களை இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்போ சேஃப்டியாக கூட்டு போயிட்டு சேஃப்டியாக கொண்டு போகலன்னு வைங்க, நடுவில் ஏதாவது ஒன்று ஆயிடுது, மிகப்பெரிய பூதாகரமாக்கி விட்ருவாங்க. இந்த கள்ளச்சாராயம் குடித்து இன்னும் பல பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இறந்து அந்த குடும்பம் நடுத்தரில் நிற்கிது. இது எவ்வளவு பூதகர பூதாகரமாக இங்கே பேசப்படுதோ அதற்கு இணையாக அதை கொண்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு ரிஸ்கெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு போடுங்களேன், அப்போ எவ்வளோ பேர் வராங்க? அவ்வளோ பேர் மூணு இன்ட்டு அவங்க குடும்பம். இப்போ கணக்கு பண்ணிங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை இங்கே சென்னைக்கு வர வச்சு அவங்களுக்கு தங்குவதற்கு ஏற்பாடு பண்ணி உணவு கொடுத்து டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் கொடுத்து இவ்வளவும் ஒரு ஆள் பண்ணுறாருன்னா கைத்தட்டுறதுல என்னையா தப்பு? ஏன் இந்த விஜயை ஏன் ஊக்கப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அந்த அரசியல் மண்ணாங்கட்டிலாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. ஒரு நடிகர் பண்ணுறாரு, ஏன் ஊக்கப்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் டிஸ்கரேஜ் பண்ணுறீங்க? எனக்கு நான் ஆரம்பத்துலேருந்து இதுதான் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை விட்டுருங்க. விஜயை விமர்சனம் பண்ணுவதற்கு என்னென்னவோ இருக்குது, பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் தயவு செய்து அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதன் பின்னணியில் ஓட்டு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்கிற ஆயிரம் கால்குலேஷன் இருந்தால் கூட அவருடைய இந்த செயலை தயவுசெய்து வரவேற்போம். இன்றைக்கி என்ன பேச போகிறாருங்கிறது ஈவினிங் தான் தெரியும். அதில் அவர் நிச்சயமாக அரசியல் கூட பேசலாம், அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக மாறலாம். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பின்னால் பார்ப்போம். பட் இன்றைக்கி இது இரண்டு கட்டமாக நடக்குது. இப்போ முதல் கட்டமாக நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற மாணவ மாணவிகளை நாம் நிஜமாகவே வரவேற்போம். இன்னும் நீங்கள் ஒரு குதிரை வேக பாய்ச்சலுக்கு தயாராகுங்க. இன்னும் நிறைய பரிசுகளை விஜய்கிட்டேருந்து நீங்கள் வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம். இங்கே வர்ற மாணவ மாணவிகள் சில பேர் சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எந்த அளவுக்கு இவர்கள் சிந்திக்கிறார்கள்ங்கிறது நமக்கு தோணுச்சு. அவங்க சொல்கிறாங்க, சார் இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணல சார், எந்த நடிகருமே பண்ணலை, எந்த அரசியல் கட்சியுமே பண்ணலைன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ கூர்மையாக யோசிக்கிறாங்க பாருங்களேன். இந்த வேட்டி சேலை கொடுக்குறது தான். இந்த படத்தில் வேட்டி சேலையை கொடுத்துட்டு நடந்து வரும்போது காலடி மண்ணை மிதிச்சிடாதீங்கடா, அது பெரிய பாவம் அப்படிங்கிற அளவுக்கு பில்டப் பண்ணுறாங்கல்ல. அப்படியெல்லாம் அந்த இடத்துல நின்னெல்லாம் விஜய் இதை பண்ணவே இல்லை. அவர் வந்து நிஜமாகவே உள்ளன்போடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. அதை வந்து நம்ம வரவேற்போம். அவரை அரசியல் ரீதியாகவோ அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் ரீதியாகவோ அவரை விமர்சனம் பண்ணுவதுங்கிறது தனி. இதை இதோடு விட்டுட்டு சிறப்பாக எல்லாரும் ஒரு முறை கைத்தட்டுங்க. இந்த ஊக்கம் அவரை மேலும் செய்ய வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.